முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் UKலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். இன்றைக்கி ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதனால் மிட் நைட்டில் இந்த வீடியோ உங்களுக்காக எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீடு வந்து இருக்கிற இடம் COVENTRY. COVENTRYயில் வீட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் காரில் வந்து ஒரு வராகியம்மன் கோயில் இருக்குது. அங்கே சிவமுத்துமாரியம்மன், வராகியம்மன் இதெல்லாம் மெயின் சன்னதி. அப்புறம் அது இல்லாமல் சாய்பாபா, துர்க்கையம்மன், காஞ்சி பெரியவர், பிள்ளையார், லிங்கம், murugan இப்படி எல்லா சன்னதியும் இருக்குது. ஸோ இது நான் ரெகுலராக போகிற கோயில். எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். சூப்பராக எல்லா சடங்கும் வந்து பண்ணுவாங்க. ஏதோ ஏனோ தானோ அப்படின்னு இருந்தோம்னா கூட அந்த கோயிலுக்கு போய் ஒரு மணி நேரம் பூஜை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக ரீசெட் ஆயிரும். அப்படியே நம்மளை வந்து பக்தியில் மூழ்கடிச்சு தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. எனக்கு அதனால் ரொம்ப பிடிக்கும். UKல என்னோட மோஸ்ட் ஃபேவரட் கோயில் இது. இது எப்படின்னா, நான் வந்து முருகப்பெருமானுக்காக தான் இந்த கோயிலுக்கு மெயினாக போக ஆரம்பித்தேன். அப்போது வந்து அங்கே அம்மனை கும்பிடுவேன். இருந்தாலும் முருகப்பெருமான் அளவுக்கு அந்த ஒரு ஈடுபாடும் அந்த கனெக்ஷனும் எனக்கு வரல, உண்மையை சொல்லணும்னா. அப்போ என்னாச்சு, எனக்கு கொஞ்ச நாள் கழித்து எனக்கு ஒரு கனவு வந்தது. எப்படின்னா, அம்மன் சன்னதியில் இருக்காங்க. அசச் நான் பார்க்குற மாதிரியே உடம்பெல்லாம் அம்மன் மாதிரியே தான் இருக்குது. தலை மட்டும் அவங்க தலைக்கு பதிலாக ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. அப்புறம் ஒரு கோயில் மணி ஓசை வந்து கேட்குது. இப்படி ஒரு கனவு வந்தது. எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, ஓம் அப்படிங்கிறது வந்து முருகனுக்கு மட்டும் இல்லை, அம்மன், சிவன் எல்லாத்துக்குமே வந்து ஓம் அப்படிங்கிறது பொருந்தும். இருந்தாலும் எனக்கு உணர்ந்த நான் உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீ முருகனுக்காக தான் வர்ற, ஆனால் நான் வேற murugan வேற கிடையாது அப்படின்னு எனக்கு அம்மன் சொல்கிற மாதிரி இருந்தது. அதே சமயத்தில் இந்த அம்மன் வந்து என்னோட கையிலேருந்து ஒரு சூலம் வாங்கிட்டாங்க. அது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தது. ஸோ எனக்கு அதுலேருந்து எனக்கு ரொம்ப ஈடுபாடு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் இந்த கோயிலோடு உண்டு. ஸோ இன்றைக்கி தேரோட்டம் நடந்தது. அதில் சிவமுத்து மாரியம்மன், பிள்ளையார், நம்மளுடைய முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட வந்து தேரோட்டம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. குட்டி குட்டி வாய்ஸ் நடுவில் இன்சர்ட் பண்ணுறேன். அப்புறம் குட்டி கிளிப்பிங்ஸ் அது மாதிரி கொஞ்சம் போர் அடிக்காத மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்டாக உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். மொதல் ஒன்று சொல்லணும், 1-2 கோயில் தவிர இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக வந்து இன்டோருக்குள்ளே தான் இருக்கும். அதாவது ஒரு பெரிய ஹால் இருக்கும். அதுக்குள்ளே வந்து சன்னதிகள்லாம் வந்து கோபுரத்தோடு இருக்கும். எல்லா சன்னதிகளும் ஒரே ஹால்குள்ளே இருக்கும். அப்படி தான் மோஸ்ட்லி நிறைய கோயில் இருக்கும். இப்போ வந்து சிவமுத்து மாரியம்மன், பிள்ளையார், murugan வந்து வள்ளி தெய்வானையோட இவங்க தான் வந்து இன்றைக்கி தேரில் பவனி வர போகிறாங்க. இவங்க வந்து கோயிலுக்குள்ளேயே வந்து அந்த சன்னதியை வந்து எப்படி சுற்றி வராங்கன்ற கிளிப்பிங்கில் காட்டுறேன்.
இதில பார்த்தீங்கன்னா, வசந்த மண்டபம் பூஜை முடிச்சதுக்கப்புறமா, நடுவுல இருக்கிறது பார்த்தீங்கன்னா, சிவமுத்து மாரியம்மன். அந்த ஒரு பிங்க் கலர் சாரி கட்டியிருக்காங்கல்ல அது. அப்புறம் இந்த சைடு மயில் மேல Valli Deivanai right side. Left side வந்து பிள்ளையார் கொஞ்சம் மறைஞ்சிட்டாரு. கொடி மரத்துக்கு பின்னாடி இருக்காரு. ஸோ பிள்ளையார் வந்து லெஃப்ட் சைடுல. ஸோ இத வந்து பார்த்தீங்கன்னா, சந்நிதி முழுக்க இப்போ சுத்தி வருவாங்க. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, சன்னதி முழுக்க வந்து இப்போ சுத்தி வந்தாச்சு. இங்க பாருங்க நம்ம முருகப்பெருமான். ஸோ ஆக்சுவலா அந்த தேர்ல பல்லக்குல இருக்கிற murugan வள்ளி தெய்வானை தான் இதில இருந்தாங்க. இப்போ அது வந்து பல்லக்குக்கு போனதுனால, இப்போ இவரு பழனி ஆண்டவர் வந்து வசந்த மண்டபத்துலேருந்து கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஃபுல்லா சுத்தி வந்தாச்சு. இப்போ இது இப்போ ஹால்லேருந்து வெளிய போகணும். தேருக்கு கொண்டு போய் வைக்கணும் சாமியெல்லாம். இப்போ ஒரு கிளிப்பிங் வந்து ஒரு மியூசிக்கோட காட்டுறேன் பாருங்க. இப்போ கோயிலுக்கு வெளியே வந்தாச்சு. ஸோ நடுவுல அம்பாள் பிங்க் வித் அந்த பர்பிள் சாரியில செம்ம டெக்கரேஷன் சூப்பரா இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகா இருந்தாங்க. Left side Pillaiyar, right side வந்து முருகர். ஸோ 2 பக்கம் 2 மகன்கள் மருமகள்களோட வந்துட்டு பவனி வர்றதுக்கு தயாராயிட்டாங்க. எல்லா டெக்கரேஷனுமே சூப்பரா நம்ம ஊர் மாரி இல்லைங்க. ஏன்னா இங்க வந்து பூ கூட கிடைக்கிறது கஷ்டம். எல்லாமே இந்தியாவிலேருந்து வரவழைச்சு, அதை பாதுகாத்து பண்ணணும். பூவெல்லாம் டக்குன்னு வாடிடும். அதே மாரி கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். இது மாரி நெறைய விஷயம் இருக்குது. இங்க டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கும். அதனால வந்து இங்க எல்லாமே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஆனா சூப்பரா கூட்டம் பாருங்க.
பண்ணியிருந்தாங்க.
மொத்தமா ஒரு 1000 பேர்கிட்ட வந்திருப்பாங்க கண்டிப்பா. இதில ஸ்ரீலங்கன் tamil பீப்பிள் நெறைய இருந்தாங்க. எனக்கு இன்னைக்கு நெறைய பேரோட ஒரு இன்ட்ராக்ஷன் பண்றதுக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சது. இப்போ ரெடியா வெளிய இருக்கிற தேர்ல பல பூஜைகள் அந்த இதுக்கப்புறம் மந்திரங்கள்லாம் சொன்னதுக்கப்புறமா இப்போ தேர்ல கொண்டு வந்து வைக்க போறாங்க. உண்மையாவே murugan வந்து வள்ளி தெய்வானையோட கண்கொள்ளா காட்சியா இருந்தாரு. அது உங்களுக்காக ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வந்து எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. ஃபுல் ஃபோக்கஸும் பூஜை எல்லாமே முத்துமாரியம்மனுக்கு தான் சென்டரா இருந்தது. அதனால வந்து முன்னாடி பிள்ளையார் இருந்தாரு. பின்னாடி முருகப்பெருமான் கிட்ட கூட்டம் வந்து கம்மியா இருந்தது. அதனால எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீயா இருந்தது. ஆக்சுவலா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது சொல்லப்போனா. இங்க பாருங்க, நான் தேர்கிட்டயே வந்து முன்னாடி வந்து க்ளோஸ்அப்பில் வந்து உங்களுக்காக எடுத்திருக்கேன்.
இப்போ 3 தேரும் வந்து வீதியில இழுக்க ஆரம்பிச்சாச்சு. நான் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அம்பாளோட தேர், அதுக்கப்புறம் ஃபுல்லா முருகரோட தேர் தான் இழுத்தேன். ஃப்ரண்ட்லேயே நின்னு அந்த கயிறோட நுனியே பார்த்தீங்கன்னா, என் கையில தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாருங்க வெள்ளைக்கார வீதிகளெல்லாம் அங்க எப்படி தெறிக்க விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபுல்லா வந்து 2 மணி நேரமும் வந்து இது மாரி இந்த பஜனை மாரி வந்து பாடிட்டே வந்தாங்க. நாங்க வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரன்ட்டு முருகரோட பல பேர சொல்லி அரோகரா சொல்லிட்டே வந்தோம். நிக்காம 2 மணி நேரமும் சொல்லிட்டே வந்தோம். இதில பால் குடம், தீச்சட்டியெல்லாம் நெறைய பேர் எடுத்தாங்க. எக்கச்சக்கமான பேர் எடுத்தாங்க. அதே மாரி பார்த்தீங்கன்னா, அம்மன பார்த்துட்டே ரிவர்ஸ்லயே தான் அந்த 2 ஹவர்ஸும் வந்து நடந்து வந்தாங்க. நீங்க அந்த வீடியோல பார்க்குற மாரியே தான் வந்தாங்க. 3வதா கடைசியா போனது நம்ம முருகப்பெருமானுடைய தேர். ஸோ கொஞ்ச நேரம் நான் வந்து கயிற விட்டுட்டு, நான் வீடியோக்காக சரி நடுவுல ஒரு பிட்டு மட்டும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். நமக்கு முன்னாடி இங்க பாருங்க அம்மனோட ஜடை அலங்காரமெல்லாம் தெரியுது. முன்னாடி முத்துமாரியம்மன் போறாங்க. அதுக்கு முன்னாடி பிள்ளையார். இப்ப கடைசியா இப்போ இப்போ நம்ம பார்க்குறது வந்து முருகப்பெருமானோட தேர். இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன்ஸ் நெறைய இருக்க ஏரியா. அதனால வந்து அந்த கடை வீதி எல்லாமே காட்டியிருக்க பாருங்க. அது வந்து ஒரு யூகேவோட ஃபீலே வராது. நெறைய இந்தியால இருக்க மாரியே தான் இருக்கும். இந்தியன்ஸ் நெறையா அங்க குடியிருக்காங்க. ரோட்லயே நடமாட்டம் நெறையா இருக்கும். இப்ப பாருங்க, இங்க மாங்குயிலே பூங்குயிலே வந்து எப்படி மியூசிக் போடுறாங்கன்னு. இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற அந்த ஆச்சி ரெஸ்டாரன்ட் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கு. அங்கேருந்து தான் இன்னைக்கு கம்ப்ளீட்டா அன்னதானம் ஃபுல்லா அவங்க தான் பண்ணாங்க கோயிலுக்காக. ஸோ இப்போ வந்து 3 தேரும் கோயிலுக்கு இழுத்துட்டு வந்தாச்சு. 3 தேரும் இப்போ லைனா வரிசையா நிக்க வச்சிருக்கோம். முருகப்பெருமானோட தேர் வந்து உங்களுக்காக ஒரு ஜூம் பண்ணி காட்டுகிறேன். இதுக்கப்புறம் பச்சை சாத்துதல் அப்படின்ட்டு, ஸோ இந்த அலங்காரத்தெல்லாம் கலைச்சிட்டு, எல்லா சாமியும், அதாவது தேர்ல இருக்கிற 3 சாமியுமே வந்து வள்ளி தெய்வானை உட்பட கம்ப்ளீட்டா கிரீன் ட்ரெஸ்க்கு அலங்காரம் பண்ணிருவாங்க. தேர் வந்து நிறுத்தினோனே பார்த்தீங்கன்னா, ஃபுல் அர்ச்சனை கவனிப்பு எல்லாமே முத்துமாரியம்மனுக்கு இருந்தது. முருகர் வந்து வள்ளி தெய்வானோட தனியா இருந்தாரு. ஸோ எனக்கு அங்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அவர் பவனி வந்து கோயில்ல நின்ன அந்த சமயம், அவர்கிட்ட தனியா நான் மட்டும் நின்னு தண்டையணி வெண்டயம் திருப்புகழ் வந்து பாடினேன். அது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு திருப்தியான ஒரு விஷயம். அப்புறம் பாடி முடிச்சோனே, "இன்னைக்கும் முருகா ஏதோ ஒரு விதத்தில வந்து நீ ஆடுவியா?" அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல ஒரு கோரிக்கை வச்சுட்டு அத அப்படியே மறந்து போயிட்டேன். ஆனா பாருங்க, பின்னாடி வர கிளிப்பிங்ல பாருங்க அவர் ஆடுவாரு. அப்புறமா சாமி மேல வந்து தண்ணி, அதாவது தண்ணியும் பூவும் கலந்து வச்சுட்டு, அத வந்து சாமி மேல வந்து பயங்கரமா எல்லா சாமி மேலயும் வந்து தண்ணி அடிக்கிறாங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா, அந்த ஊர்வலம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா சாமிய வந்து குளிர்விக்கும் விதமா இந்த மாரி பச்சை சாத்தி கம்ப்ளீட்டா வந்து கூல் டவுன் பண்ணிட்டு தான் சாமிய வந்து திரும்பியும் அந்த கோயிலோட ஹால் அந்த இன்டோருக்குள்ள கூட்டிட்டு வராங்க. இதில பார்த்தீங்கன்னா, அந்த 3 சாமியுமே லைனா எல்லாம் கிரீன் ட்ரெஸ்ல. இது ஒரு கண்கொள்ளா காட்சியா இருந்தது. அந்த கிளிப்பிங் காட்டுறேன் பாருங்க. அந்த தண்ணி அடிக்கிறது அதெல்லாமே காட்டுறேன். ஸோ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா, சாமிய இது மாரி ஆட வச்சு தான் கொண்டு போவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, முருகர் வந்து "இன்னைக்கும் ஆடுவியா?" அப்படின்னு கேட்டேன். பட் அந்த சடங்குக்காக அவருங்க அவர் ஆடுறாரு. இருந்தாலும் வந்து அது ஒரு எதேச்சையா எனக்கு அமைஞ்சது. ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா, அந்த வேகம் வந்து கூடிட்டே போகும். ஸோ இப்போ கரெக்ட்டா டெம்பிளோட அந்த என்ட்ரன்ஸ்ல தான் இப்போ இப்படி வச்சு ஆட்டிட்டு இருக்காங்க. இப்போ உள்ளுக்குள்ள போனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க. இதுக்கப்புறம் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி, அத அலங்காரம் பண்ணிடுறாங்க. அதே மாரி முருகன், வள்ளி தெய்வானை, பிள்ளையார் எல்லாருக்கும் வெண்பட்டுல வந்து ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா, ரைட் சைடுல நீங்க முருகன், வள்ளி தெய்வானை பார்க்க முடியும். அம்மனும் ரொம்ப அழகா இருந்தாங்க. ஸோ இதோட அந்த தேரோட்டம் முடிஞ்சுது. இப்போ 6000 மைல் தொலைவில நாங்கலாம் இருந்தாலும், இந்த மாரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது, நம்ம ஊர்ல வந்து பங்கேற்காத சில விஷயங்கள கூட இங்க பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த மாரி என்னோட வயித்துல பெத்தெடுக்காத ஒரு பிள்ளையா நான் நினைக்கிற முருகப்பெருமானுக்கு ஒரு 2 மணி நேரம் தேர் இழுத்தது பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ஒரு சுகமான விஷயமா இருந்தது. இப்ப கை, கால் எல்லாம் பயங்கரமா வலிக்குது. ஆனா, அது அவ்வளோ ஒரு சுகமா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட இந்த தேர் திருவிழா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பா சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.